ரொம்ப காரம் சார்.
ம், இந்தா.
Thank you sir.
ஆ, ம், காரமான மிளகாவை கடிச்சிட்டாரு. வேற ஒன்றும் இல்ல, ஒரு சைடு ஆக்ட் பண்ணிக்கிட்டே இவரை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யறது? இந்தா. எப்படியோ இவரோட வலிய என்னால போக்கிட முடியும். ஆனா நீங்க உங்க வயல்ல மிளகாய பயிரிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனையை யார் தீர்க்க போறாங்க? நமக்கு தான் இருக்கே நம்ம three sixty degree champion Plinazolin டெக்னாலஜியுடன் புதிய Simodis. பூச்சிகள் பயிர்களை தாக்குற வரைக்கும் காத்திருக்காதீங்க. ஆரம்பத்திலேயே சிமோடிஸை பயன்படுத்துங்க. பயிர்கள்ல பூக்கும் போது அது மேல இதை தெளிச்சு விடுங்க. அதுக்கப்புறம் ஏழுல இருந்து பத்து நாள்ல மறுபடியும் தெளிங்க. அப்புறம் ரிசல்ட்டை பாருங்க. சிலந்தி பேன், பூச்சிகள், புழுக்களை கட்டுப்படுத்துறதோடு மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு தருது பசுமையான பெட்டர் குவாலிட்டி விளைச்சல். அதனாலதான் இந்த Simodis பயிர்களுக்கான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சாம்பியன்.
இப்பதான் நிம்மதியா இருக்கு சார்.
ஆ, அப்படி இருக்கக்கூடாது.
Thank you. ஏன்?
ஸ்கிரிப்ட்ல டாக்டருக்கான எந்த லைன்ஸும் இல்ல. அதுக்காக தனியா பேமெண்ட்டை எடுத்து வச்சிரு.
தண்ணி.
<laughs>